அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மே மாதத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மே ஒன்றாம் தேதி முதல் சப்தமஸ்தானமாகிய ஏழிற்கு குரு வருகிறார். அவரை தொடர்ந்து சுக்கிரன், சூரியன், புதன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தப் போகின்றன. ஏழாம் இடம் வலுப்பெறுவதால் எந்த காரியத்தை எண்ணினாலும் அவை கனகச்சிதமாக கையில் கிடைப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட மிக அதீதமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி, மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பெயர்ச்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முழு சுபகிரகமான குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார். குரு பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீங்கள் கனவில் கண்ட அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை கிரகமாக பார்க்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் லாப பலன்களை பல்வேறு வகையில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் என எந்தவிதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி. சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதல் இல்லை என்றாலும் கூட ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. எனவேதான் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். எனவே ராகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும், அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே புதிய நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவகிரகங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. அதிலும் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக வாங்கக்கூடிய வகையில் அவற்றில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறார். மட்டுமல்லாது குரு மற்றும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில். எனவே குரு சுக்கிர யோகமும் பெரும்பாலும் வள மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் மே ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். மீன ராசியிலிருந்து விலகி மேச ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் ரிஷபராசிக்குள் அவரும் சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகர் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சில நேரங்களில் ஏற்பட்ட தடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும், எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கத்தையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன். புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனுடைய சஞ்சார அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனும் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார். சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். நவ கிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவையெல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பதை குரு பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சூரியன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஆறிலிருந்து ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவதால் திருமண தடைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் குறையும். மறைமுகமாக சந்தித்து வந்த அலைச்சல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் இனிமையான பல நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இருப்பினும் குரு சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிய வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல நல்ல நன்மைகள் உங்களை தேடி வரும். கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை விருச்சிகராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில் சந்தித்து வந்த தடைகள் விலகுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமரப்போகிறார். சூரியனும் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறையில அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களது எண்ண ஓட்டங்களை அப்படியே செயல் வடிவம் கொடுத்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகம் உண்டு. ராகுவும் ஐந்தில் வலு பெறுகிறாருங்க. வீரிய தன்மையை குறைப்பதால் நிச்சயமாக நல்ல மாறுதல்கள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஏழில் வலுவாக சஞ்சரிக்கப் போகின்றன. எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு அனைத்தும் நிச்சயம் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்தித்து வரக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.